நீரு நீல நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலோ, அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீயாகும். நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுற, நாடியில சூடேத்தி நீதான் வாட்டுற. ஆலையிட்ட செங்கரும்பா ஆட்டுயிரையே மனச, யார விட்டு தூது சொல்லி நான் அறிவேன் உன் மனச. உள்ளமும் புண்ணாச்சு காரணம் கண்ணாச்சு, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.